Hi, my name is Gabriel Agni. Second ஸ்டாண்டர்டில் படிக்கிறேன். நான் டூ not five painting பண்ணி சிக்ஸ்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கினேன். ஒன்று ரெண்டுல இல்லை, சிக்ஸ்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட். நான் எனக்கு டெவலப் பண்ணவங்க ஃபேமிலி, அப்பா அம்மா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thank you. Bye.
என் பையன் வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. சிக்ஸ் இயர்ஸில் வந்து த்ரீ டேஸ் வந்து கண்டினியூஸாக வந்து பெயிண்டிங் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட் கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து Indian Book of Records, Oscar Book of Records, National Book of Records, London Book of Records சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் வேர்ல்ட் ரெக்கார்ட் கிட்ட வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ்லேருந்தே வந்து ட்ராயிங் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் தான் இருந்துச்சு. ஸோ சின்ன சின்னதாக வரைஞ்சிட்டு இருந்தாங்க த்ரீ இயர்ஸ்லேருந்து. ஸோ அதுக்கப்புறம் நோட்டீஸ் பண்ணி ஸோ மொபைல் பார்த்து ம நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாரு. ஸோ அதை அப்படியே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் மாதிரி சும்மா ட்ரை பண்ணோம். அது வந்து த்ரீ டேஸ் ஆச்சு. த்ரீ டேஸ் கண்டினியூஸாக வந்து பெயிண்டிங் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. So two nought five painting பண்ணியிருந்தாங்க. பெயிண்டிங் பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருந்தாங்க. இது ப்ரீவியஸ் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி எயிட் பெயிண்டிங்கில் வந்து ஒரு ஒரு பையன் வாங்கியிருந்தாங்க, நைன் இயர்ஸ் பையன். ஸோ அதை வந்து பிரேக் பண்ணி இவர் வந்து டூ not five வந்து வாங்கி டூ not five painting பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருக்காரு.
ஓகே, இவர் ஃபஸ்ட்டு இந்த பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத நீங்கள் எப்போ ஐடென்டிஃபை பண்ணுறீங்க, எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறீங்க?
ஸோ ஒரு வாட்டி வந்து ரொம்ப தொடர்ந்து அதுலேயே வந்து சாப்பிடாம கூட அதே அதுலேயே வந்து ரொம்ப வர வ வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் நோட்டீஸ் பண்ணோம். ஸோ ஓகே, எ ஏதோ பண்ணுறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தோம். பார்த்தீங்கன்னா அது கண்டினியூஸாக அதை அந்த வந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஒரு ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப நல்லா வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஸோ அதில் இவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்களும் வந்து அதில் அவர் என்னென்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே வாங்கி கொடுத்து அவங்கள வந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம், என்கரேஜ் பண்ணி இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நிறைய காம்படிஷன் போயிருக்காங்க. ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட வந்து ரெக்கார்ட்ஸ் இருக்குது, சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்காங்க நிறைய ஸ்கூல்ஸு. ஸோ நியர்பை ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்தால் கூட அவங்க வந்து அந்த காம்படிஷன்லேயும் போயிட்டு எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் தான், செகண்ட் கூட வாங்க மாட்டாங்க, எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் தான். ஸோ வேல்ஸ் குளோபல் ஸ்கூலில் வந்து ஒரு காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அதில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கி டென் தௌசண்ட் கேஷ் ப்ரைஸும் வாங்கியிருந்தாங்க அவங்க.
என்னென்ன டைப் ஆஃப் பெயிண்டிங் பண்ணுறது? அதாவது இந்த ஆயில் பெயிண்டிங்.
இப்போ வந்து வேர்ல்ட் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா twenty eight different type of painting சொல்லி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பெண்டுலம் பெயிண்டிங், மேக்னெட்டிக் பெயிண்டிங், அப்புறம் பென்சில் ஸ்கெட்சு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி எயிட் டெக்னிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த கிரியேட்டிவிட்டி எல்லாம் அவராகவே எடுத்துக்கிறாரா? அந்த லீஃப்ல பேட் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொரு பெயிண்டிங்கில் ஒவ்வொரு கிரியேட்டிவிட்டியில் இருக்குல்ல, அந்த அதை அவரே எடுத்துக்கிறாரா, நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க?
ம் ஆமாம் ஆமாம் இல்லை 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 அவங்களே தான் பண்ணுறாங்க. அவங்களே வந்து நிறைய அந்த மொ மொபைல்ஸில் வந்து அந்த டுட்டோரியல் பார்த்து தான் வந்து பாதி கற்றுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன் ஒரு சிலதுலாம் வந்து அவராகவே அவராகவே ஓன் ஓன் க்ரியேஷன் தான் எல்லாமே.
இப்போ ஏதாவது கற்றுக்கிறாரா, கிளாஸ் போகிறாரா?
ஆ இப்போ வந்து ப்ராப்பராக ஒரு கிளாஸ்க்கு அனுப்பிட்டுருக்கோம் நாங்கள். ப்ராப்பராக சரி ஓகே இதை எப்படியும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக இப்போ தான் ஒரு கிளாஸ்க்கு அனுப்பிட்டுருக்கோம்.
இந்த ஒரு ஆறு வயசுல இவ்வளோ மெடல் இவ்வளோ இதெல்லாம் வாங்கியிருக்காரு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். எல் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி. நாங்கள் வந்து இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து ஒரு சும்மா ஒரு இதுவாக தான் ஆரம்பித்தோம். வருமா இல்லையான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. ஸோ நம்ம வந்து ஒரு ட்ரை தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பையன் மேலே ஒரு நம்பிக்கையில் தான் ஆரம்பித்தோம். பார்த்தீங்கன்னா அவரும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது. இப்போ நாங்கள் வீட்டில் இல்லை இல்லைன்னா கூட ஸோ ஏதாச்சும் காம்படிஷன் இருந்து இருந்தால் கூட அவங்க சித்தப்பா அவங்கெல்லாம் கூட கூட் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது.
இந்த போர்ட் பெயிண்டிங் இதெல்லாம் எந்த மாதிரியான எக்ஸ்பென்சிவாக இருக்கும்?
அது ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் தான். ஆனாலும் சரி ஓகே இவருக்கு இவர் வந்து அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கனால நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.